வினாக்களுக்கு இன்னைக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி. ஐயனே, நான் கண்ட காட்சி என்னென்னா, அபிஷேகம் முடிஞ்ச அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் அதில் ஐயாவோட திருக்காட்சியை பார்த்தேன். ஐயா உட்காந்துருக்க மாதிரி தவத்தில் உட்காரும்போது உட்காந்த அடுத்த செகண்ட் நீங்கள் அகத்தீசாய நமக சொன்னதுக்கப்புறம் நாங்கள் கண்ணை மூடி தவத்தில் மூடுற அப்போதைக்கு அம்மாவுக்கு சொன்ன மாதிரி ஒரு தேவியோட கண்ணு மாதிரி அம்மாவோட கண்ணு மாதிரி தெரிஞ்சிச்சு. அந்த கண்ணுக்குள்ளே அப்படியே போய்கிட்டே இருக்குது. உள்ளே அந்த கண்ணு பார்க்குது, என்னை பார்க்குறாங்க. அந்த கண்ணு உள்ளே போய்கிட்டே இருக்குது. நான் அப்போதைக்கு வாழைச்சித்தனோட உருவத்தை மனசில் நினைக்கிறேன். அந்த உருவமும் சேர்ந்து அந்த கண்ணுக்குள்ளே போகிற மாதிரி காட்சி கண்டேன். அது ஒரு 2 செகண்ட் அந்த மாதிரி கண்ணு. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையின் தவம் காணும் வேலைதனில் வருகின்ற அற்புதமான காட்சிகளுக்கு அருள் சிவத்தின் திருவடியில் நன்றி செலுத்தி அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையினுடைய சிவமகா வாலைச்சித்தன் தவம் இருக்கும் பாதாள கங்கா நதிநீரை நோக்கிச் செல்கின்ற அற்புதமான பயண நிலை அவ்விழி நிலைகளுக்குள் சென்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பாதாள கங்கா நதிநீரிலே அடித்துச் செல்லப்படுகின்ற அற்புதமான தாமரை மலரிதழ் மேல் அவன் தவம் கண்டு அவனோடு செல்கின்ற அற்புதமான ஆற்றல்தனை பெறுவதற்குரிய முயற்சிதனில் ஈடுபடுகின்ற தவ ஆற்றலே அதுவென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஸ்
அக்காட்சிதனை யாவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இல்லமதில் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுதும் சபைதனில் அமர்ந்து தவம் காண்கின்ற பொழுதும் உணர்கின்ற உணர்வு நிலைக்குள் பிரபஞ்ச மகாசபை அமிழ்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையிலே ஒவ்வொரு சீடரும் ஒவ்வொரு சீடனும் அவரவர்கள் காண்கின்ற பயணம் அது தனித்தனி ஞான பயணமாக மேற்கொள்கின்ற அற்புதமான சூழல் தனிலே ஒவ்வொருவனுடைய அடிபணிவு சரணாகதிக்கு அவன் நிலைக்கு ஏற்றாற்போல் காட்சிகள் முன்னும் பின்னுமாக ஏறக்குறைய அவனோடு கலந்திருக்கின்றன. ஒவ்வொரு சீடனும் சித்தனோடு கலக்கின்ற பொழுது ஒவ்வொருவனும் சிவமகா வாலை சித்த நிலைக்குள் கலக்கின்றான் என்று அகத்தியன் ஆசி கூறி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வேற யாரும் கேட்க வேண்டியது இருக்கா?